ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளாக வீடே கம கமன்னு மணக்கிற மாதிரி எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி ஒரு நெய் சோறு நீங்கள் பண்ணி பாருங்கள். உண்மையிலே ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. நீங்கள் மசாலா அரைக்க வேண்டியதில்லை, எந்த பொடியும் சேர்க்க வேண்டியதில்லை. ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்க பொருளை பொருளையே வச்சு ரொம்ப அழகாக ஒரு நெய் சோறு கிண்டலாம் வாங்க. இது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுக்கு நாம் கடாயை நல்லா சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து நெய் போட்டுடலாங்க. இவ்வளோ நெய்யே உங்களுக்கு வந்து போதுங்க. நெய் வந்து ஃபுல்லாகவே நெய் வந்து ஊற்ற வேண்டாம், கொஞ்சமாக வந்து கடலெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது இந்த மாதிரி ரைஸுக்கெல்லாம் கடலெண்ணெய் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இப்போ இதில் எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு பட்டை, இது வந்து சாஜீராங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு லவங்கம், ரெண்டு வந்து கறி மசாலா பட்டை, கொஞ்சம் சோம்பு, ரெண்டு ஏலக்காய், அவ்வளோதாங்க. இதெல்லாம் வந்து எடுத்துருக்கோம். இதை வந்து அதிலே எடுத்து நல்லா வந்து வறுத்துக்கலாங்க. ரொம்பலாம் வந்து வறுக்கணும் அப்படின்னு தேவையில்லை. ஏன்னா நம்ம வந்து இதில் சேர்க்குற ஒவ்வொரு பொருளையும் வெங்காயம் மட்டும்தான் நம்ம நல்லா வந்து வறுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் போட்டதுக்கப்புறம் பூண்டும் இஞ்சியும் வந்து நான் வந்து என்ன செஞ்சுருக்கேன்னா துருவி வச்சுருக்கேன். அரைக்கலை, அதை வந்து இந்த கேரட்டு துருவல் இருக்கு இல்லையா, அதில் வந்து துருவி வச்சுருக்கேன். அதை ஃபஸ்ட்டு போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். அந்த ஸ்மெல்லெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு போட்டும் அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து வெங்காயத்தை வந்து போட்டுக்கலாம். இது ரொம்ப சிம்பிளுங்க. வீட்டில் இருக்க பொருளை வச்சு. ரெண்டாவது நீங்கள் எந்த பொறி பொடியும் வந்து வாங்க வேண்டியதில்லை. மசாலா பொடி வேணும், கறி மசாலா பொடி வேணும் அப்படின்னா தேவையே இல்லைங்க. இப்போ கொஞ்சமாக வந்து நான் வந்து கடலெண்ணெய் வந்து ஊற்றிட்டேன். இது ஊற்றினதுக்கு அப்புறமா நாம் வந்துட்டு தேவையான அளவுக்கு வந்துட்டு வெங்காயத்தை வந்து போட்டுக்கலாம். வெங்காயம் மட்டும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு வெங்காயம் வந்து போடுங்க. ஒரு மூணுலேருந்து நாலு பேர் வந்து தாராளமாக வந்து சாப்பிட்லாம். இதுக்கு நம்ம மிளகாய் பொடி, மல்லிப்பொடி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. ஏன் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, இது நீங்கள் டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். உங்களுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு ரைஸ் தான் வந்து இது. இது இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வெங்காயம் நான் அந்த மாதிரி நீல வாக்கில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து போட வேண்டாம், பெரிய வெங்காயமே நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இந்த ரைஸுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சாஜிரா வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த ரைஸ் வந்து நல்லா சூப்பராக வந்து இருக்கும். ஏன்னா சாஜிரா தான் நம்மளுக்கு வந்து அந்த ஃப்ளேவர் வந்து கொடுக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ இதை நல்லா வந்து வதக்கிக்கலாங்க. நல்லா வந்து வதங்கட்டும். இந்த வெங்காயம் வந்து எவ்வளோ தூரம் வதங்கணும் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். நல்லா கலர் மட்டும் வந்துட்டு சேஞ்ச் ஆகணும். இதே உங்களுக்கு வந்து வெங்காயத்தை நீங்கள் முதல்ல என்ன செய்யலாம், எண்ணெயில் போட்டு பொரித்து வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு வெங்காயம் நல்லா வந்து பொரிஞ்சிருச்சு. காரத்துக்கு பச்சை மிளகாய் நாலுலேருந்து அஞ்சு மிளகாய் வந்து போட்டிருக்கேன். கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி ப்ளஸ் புதினா புதினா போடுங்க. ரொம்ப இந்த இந்த ரைஸுக்கு ஃப்ளேவர் சூப்பராக வந்து இருக்கும். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாங்க. இதை வதக்குனதுக்கு அப்புறமா இதை அந்த வாடை எல்லாம் வந்து போட்டும். இது போனதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து எவ்வளோ ரைஸ் வைக்கிறீங்களோ, எப்பயுமே வந்து பிரியாணி ரைஸ் வந்து நீங்கள் இதுக்கு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு டம்ளருக்கு முக்கால் டம்ளர் அந்த மாதிரி கணக்கு பண்ணிச்சுங்க. அதாவது ஒன்றரை டம்ளர், ரெண்டு டம்ளர் ஊற்றுவீங்களா, அதுக்கு பதிலாக ஒன்றரை டம்ளர் வந்து ஊற்றிக்கிறீங்க. நான் வந்து இன்றைக்கி வந்துட்டு அந்த ஒரு ஒன்றரை டம்ளர் வந்து ஊற்றியாச்சு.
நீங்கள் நல்லா வேகும் அப்படின்னா ஒரு அரை டம்ளர் எக்ஸ்ட்ரா வந்து ஊற்றிக்குங்க. ஆனால் பிரியாணி ரைஸ் ஊற்றினீங்கன்னா கண்டிப்பாக ஒன்றரை டம்ளர் தான் வந்து ஊற்றணும். இதே நார்மல் ரைஸில் பண்ணீங்க அப்படின்னா ரெண்டு டம்ளர் வந்து ஊற்றிக்குங்க. ஃபைனலாக கொஞ்சமாக வந்துட்டு குங்குமப்பூ தூவிட்டு, இது வந்து அடிஷ்னல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வந்து வேணாம். அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே வந்து தம் போட்டுடலாம். தேவையான அளவு உப்பும் வந்து சேர்த்துக்கிறோங்க. இப்போ இதெல்லாம் போட்டுட்டு நாம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சூப்பராக வெந்திருக்கும். இது வந்து ஒரு ஆறுனதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து இருந்ததுங்க. ரொம்ப சிம்பிள் பிரியாணி தான். இதை வந்து நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா இது கூடவே வந்து கத்திரிக்காய் ரைத்தா இல்லை அப்படின்னா நம்ம மட்டன் சிக்கன் எது வேணாலும் வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல்
மறக்காமல் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி வித்தியாசமாக உங்களுக்கு வந்து இன்னொரு வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக நீங்களும் உங்களுக்கு பிடிச்சது மாதிரி இது கூட நிறையா சைட் டிஷ் நீங்கள் வந்து வெறும் உருளைக்கிழங்கு வச்சு கூட பொரித்து இந்த மாதிரி ரைஸுக்கு நீங்கள் வந்து சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.